ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண லைக் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப பெரிய நன்றிங்க. நான் இன்றைக்கி கம்பு தாங்க எடுத்திருக்கிறேன். இப்போ கடைகள்லேயே வந்து சுத்தம் பண்ணி நல்லா நீட்டாக வந்து வச்சுருக்குறாங்க. நல்ல சுத்தமான கம்பு எடுத்துருக்கிறேன். இதெல்லாம் வந்து ஒரு ஒன்றரை கப் எடுத்துக்கலாம். இது இன்றைக்கி வந்து கம்பு சோறு தான் ஆக்க போகிறேன். அதனால தான் கம்பு எடுத்துருக்கிறேன். இது வந்து முழுசாக வந்து சமைச்சோம் அப்படின்னா அது வந்து வேகிறதுக்கு டைம் எடுக்கும். பாப்பாவுக்கு இன்றைக்கி லீவுங்கிறதால காலையிலே வந்து கம்புச்சோறு பண்ணிடலாம் அப்படின்ட்டு கம்பு வந்து எடுத்துருக்கிறேன். இது வந்து நல்லா மிக்சியில் போட்டு கொர கொரப்பாக இருந்தால் ஆட்டி எடுத்துக்கலாம். முழுசாக இருந்ததுன்னா வேகாதுன்னு சொன்ன இல்லைங்களா, நல்லா வந்து கொர கொரப்பாக ஆட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வந்து வெய்ய நாட்களில் வந்து இந்த மாதிரி கம்பு ராகியெல்லாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது. அதுமாரி குழந்தைங்களுக்கும் வந்து க கூழ் அப்படின்னாலே ரொம்பவே பிடிக்கும், நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் வந்து கண்டிப்பாக வந்து வீக்லி ஒன்ஸ் இல்லாட்டியும் ஒரு மாதத்தில் ஒரு டைமாவது இந்த மாதிரி கம்பெல்லாம் கூழில் கூழ் வந்து உங்களுக்கு எது கிடைக்குதோ அதை வச்சு கூழ் பண்ணி கொடுங்க. அது வெய்ய நாளில் கூழ் பண்ணி சாப்பிட்டோம் அப்படின்னா அது உடம்புக்கு ரொம்பவே நல்லது. கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதை வந்து நல்லா அலசி க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இதை வந்து அலசினது வந்து ஒரு கப்பு கம்புக்கு வந்து ஒரு ரெண்டரை கப்பு தண்ணின்ற அளவுக்கு நான் வந்து தண்ணி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி தண்ணியோ க தண்ணியெலாம் வந்து பார்த்து அளவாக வந்து எடுத்துக்கோங்க. தண்ணியோட அளவு அதிகமாகவும் கூடக்கூடாது, கம்மியாகவும் இருக்கக்கூடாது. கம்மியாயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு வேகாமல் போயிடும். அதிகமாகிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு கூழ் பழத்துக்கு பதத்துக்கு தான் இருக்கும். சோறு மாதிரி உங்களால் சாப்பிட முடியாது. ஒருவேளை த உங்களுக்கு தண்ணி பத்தலை, ஃபஸ்ட் டைம் செய்கிறீங்க, அளவு க தெரியாமல் போச்சு அப்படின்னா பக்கத்துலேயே சுடுதண்ணி சூடு பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அது வேக வேக தண்ணி பத்தாமல் இருப்ப அதை வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். பச்சை தண்ணி ஆட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வெந்ததும் வந்து விரைச்சிக்குன்னு சொல்லுவாங்க. அதனால் பச்சை தண்ணி கண்டிப்பாக ஆட் பண்ணாதீங்க, சுடுதண்ணி மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வந்து கைவிடாமல் இந்த மாதிரி கிளறணும், அடியில் பிடிக்கக்கூடாது. கொஞ்சம் போல் உப்பு சேர்த்து கிளறிக்கலாம். அப்போ தான் வந்து சோறு வந்து இன்னுமே டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்கும். நல்லா கைவிடாமல் நான் எந்த அளவுக்கு பக்குவமாக கிளறேன் பாருங்கள். டைம் தான் எடுக்கும் கண்டிப்பாக ஃபஸ்ட், ஆனால் வந்து டேஸ்ட் அவ்வளோ ந ருசியாக இருக்கும். அதோட உடம்புக்கும் வந்து சத்து. அதனால் வந்து ரொம்ப நேரம் ஆகுதுங்கிறதுக்காக இதை ட்ரை பண்ணாமல் விட்டுறாதீங்க. கூழுக்குங்கிறதால நான் கொஞ்சம் போல் கம்பு மாவு எடுத்து அதை நல்லா தண்ணியில் நல்லா கரைச்சி எடுத்துக்கிட்டு அதை கொஞ்சம் நேரம் சோறு நல்லா கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் அதை ஆட் பண்ணி கொஞ்சம் போல் கலந்துக்கிறேன். நல்லா கலந்துக்கலாம். ஸ்டிம்மில் வச்சு நல்லா ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் பக்கம் நல்லா கிளறி விடுங்க. நல்லா சுண்டி வரட்டும். அப்போ தான் வந்து நமக்கு சோறு வந்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். பாருங்கள், கொஞ்சம் கூட கட்டியே இல்லை, உருண்டையே பிடிக்காமல் நல்லா வந்து அழகாக வந்து கிளறி எடுத்துட்டேன். சோறு வந்து வெந்திருக்கு பாருங்கள், நல்லா வெந்து போய் இந்த அளவுக்கு வந்து நல்லா பக்குவமாக கிளறி எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா குழந்தைங்களுக்கு நீங்கள் தே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுக்கு வந்து கரைச்சி கொடுக்கறதுக்கு அவங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். சாப்பிடுவாங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க.
சோறு வெந்துருச்சு. இனி ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஆற விடலாம். ஆறுனதுக்கப்புறம் வந்து நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். லைட்டான சூடில் வந்து நான் வந்து ஒரு குழம்பு கரண்டி எடுத்து அதை வந்து தண்ணியில் வந்து லேசாக டிப் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் எடுத்தோம் அப்படின்னா குழம்புல கரண்டியில் வந்து ஒட்டாது. கையிலையும் வந்து கொஞ்சம் தண்ணி நனைச்சிட்டோம் அப்படின்னா கையிலையும் ஒட்டாது. நல்லா பால் மாதிரி உருட்டி எடுத்துக்கிறேன். இதுக்கு கடிச்சிக்கிறதுக்கு வந்து நேற்று வச்ச இஞ்சி ஊறுகாயும் நான் வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வச்ச புளி ஊறுகாய் வந்து புளி மிளகா வச்சேன். அந்த புளி மிளகாயிலேருந்து கொஞ்சம் மிளகாயை காய வச்சு அதை வறுத்து வச்சுருக்கிறேன். அப்புறம் கொஞ்சம் போல் வெங்காயம், அப்புறம் வந்து சேர்த்து சாப்பிட்ற சோறோடு சேர்த்து சாப்பிட்ற கொஞ்சம் தயிர் வச்சுருக்கிறேன். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாப்பாவுக்கு கையோட கூழும் கரைச்சி ரெடியாக வச்சுட்டேன். மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். குழந்தைங்களுக்கு சம்மரில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி கொடுங்க.